திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 20வது பாடல். உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்களையே அப்படின்ற. அதாவது அந்த அம்பாள் எங்கெங்கெல்லாம் உறைந்திருக்கிறாள் அப்படின்றத வரிசையா சொல்ற அபிராமி பட்டர். முதல்ல சொல்ற, உறைகின்ற நின் திருக்கோயில். அம்மா நீ நிறைந்திருக்கக்கூடிய திருக்கோவில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, உன்னுடைய பதியாக இருக்கக்கூடிய பரமசிவனுடைய ஒரு பக்கமோ, அந்த இடப்பாகத்தில் மட்டும்தான் நீ இருந்திருக்கிறாய், அதுதான் உன்னுடைய கோவிலா? இல்ல, அடுத்து சொல்ற, உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியும். அறைகின்றனா ஓதுதல்னு அர்த்தம். இந்த வேதங்கள் எல்லாம், இந்த நான்கு மறைகள் எல்லாம் அம்பிகையை ஓதிக் கொண்டிருக்கிறது, ஓதுகிறது. அப்படிப்பட்ட ஓதக்கூடிய உன்னுடைய பெருமையெல்லாம் பாடக்கூடிய அந்த நான் மறைகளின் தொடக்கமாகவும் முடிவாகவும் நீதாமா இருக்கிறது. இரண்டாவது பாடல்லே சொல்வார் இல்லையா, துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயின் சுருதிகள், சுருதினா வேதம், சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும். இந்த வேதத்தின் வேராகவும் கிளையாகவும் கொழுந்தாகவும் அம்பிகையே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் இந்த இடத்துலயே சொல்ற, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களும். அமுதம் நிறைந்து வழியக்கூடிய வெள்ளையான சந்திரனா, வெண்மை பொருந்திய அந்த சந்திரனாகவும் நீ இருக்கிற. அமுதம் நிறைகின்ற வெண் திங்களும் கஞ்சமோ, கஞ்சமோனா கஞ்சம்னா தாமரை. 17வது பாடல்லே சொன்னார் இல்லையா, அரவிந்தம் எல்லாம், அரவிந்தம்னாலும் தாமரை, தாமரை எல்லா தாமரைகளிலும் அம்பாள் தான் இருக்கிறார். அது மாதிரி கஞ்சமோ தாமரையிலையும் அம்பாள் தான் இருக்கிறார். கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ, என்னுடைய நெஞ்சத்திலும் நீதாமா இருக்கிற அப்படின்று. அடுத்து சொல்ற, மறைகின்ற வாரிதியோ, வாரிதியோனா பாற்கடல், மறைகின்ற வாரிதியோனா மறைந்திருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் தன்னகத்தே கொண்டது பாற்கடல். பாற்கடல்ல இருந்துதான் எல்லாமே வந்தது. அதுதான் இந்த இடத்துல சொல்ற, மகாலட்சுமி செல்வம் எல்லாமே பாற்கடல்ல இருந்து வந்தது தானே, இதையெல்லாம் மறைத்து வைத்திருந்தது பாற்கடல் தானே. அதை இந்த இடத்துல சொல்ற, மறைகின்ற வாரதியோ, அப்படி எல்லா விதமான செல்வங்களையும் மறைத்து வைத்திருக்கக்கூடிய பாற்கடலாகவும் நீ இருக்கிற அப்படின்ற. பூரண பூரணாச்சல மங்களையே. அதாவது வரிசையா சொல்லும் போது அம்மா நீ எங்கெங்கெல்லாம் இருக்கிறன்னு சொல்லிட்டே வர. முதல்ல சொல்ற, உறைகின்ற நின் திருக்கோவில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, உன்னுடைய பதியாக இருக்கக்கூடிய பரமசிவனுடைய ஒரு பக்கமாகவும் நீ இருக்கிற. அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, வேதத்தினுடைய தொடக்கமாகவும் முடிவாகவும் நீதான் இருக்கிற. அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ, சந்திரனாகவும் பூர்ண சந்திரனாகவும் நீதான் இருக்கிற. கஞ்சமோ தாமரை, எல்லா தாமரை மலருக்குள்ளையும் தாமரையாகவும் நீதான் இருக்கிற. எந்த நெஞ்சகமோ, என்னுடைய நெஞ்சத்திலும் நீதான் இருக்கிற. மறைகின்ற வாரிதியோ, அந்த பாற்கடல் திருப்பாற்கடல்லையும் நீதான் இருக்கிற. அப்படிப்பட்டவர் பூரணாச்சல மங்களையே. பூரணாச்சலனா பூரணம்னா நிறைந்து அப்படின்னு அர்த்தம். நிறைந்து எல்லா இடத்திலையும். பூரணாச்சல மங்களையனா என்ன அர்த்தம்? பூரணமாய் எல்லா இடத்திலும் நிறைந்து நிற்கக்கூடியவள் அர்த்தம். கடைசியா முடிச்சிட்டார், எல்லா இடத்துலயும் நீதாமா இருக்க அப்படின்ட்டு. வரிசையா இங்கெங்கெல்லாம் இருக்கிற இங்கெங்கெல்லாம் இருக்கிறன்னு சொல்லிட்டே வந்தவர் கடைசியா முடிச்சிட்டார், எல்லா இடத்துலயும் பூரணாச்சல பூரணமாக எல்லா இடத்திலும் நிலைத்து நிற்பது நீதாமா அப்படின்ற. மங்களையே மங்கள வடிவானவளே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.